மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும், நம்ம ESP32க்கு கோடிங் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஆர்டினோ ட்ராய்டுன்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப் வருதான்னு பாருங்கள். இந்த ஆப் இன்கேஸ் வரலனா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அது ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. ஜென்ரலாக நம்ம பர்மிஷன் தரும்போது நெக்ஸ்ட்டு என்ன டீட்டெயில் சொல்லிவிட்டு அதை படித்து பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிகிட்டே வாங்க. ஒன்ஸ் நீங்கள் ஆல் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ESP32க்கு கோடிங் பண்ணுற ஆர்டினோ ட்ராய்டு ஆப் ரெடி ஆயிடுச்சு. ஆர்டினோ ட்ராய்டு கோடிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அந்த 3 டாட் இருக்குல்லையே, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் போங்க, போர்டு டைப் போங்க. நீங்கள் எந்த ESP use பண்ணுறீங்களோ அந்த ESP32 போர்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ESP வரும் போர்டு யூஸ் பண்ணுறேன், அதை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் ஆனப்புறம் ஜஸ்ட்டு ஓகே கொடுத்துருங்க. கோட் பண்ணதுக்கு நம்ம ரெடி. இது பண்ணும்போது சில எரர் வரலாம். எரர் வந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது ஆர்டினோ ட்ராய்டு ஆப் ஓப்பன் பண்ணிட்டோம். கோடை ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்லேயோ எங்கே வச்சுட்ருக்கீங்களோ அதை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தண்டர் சிம்பிள் மாதிரி காட்டுது இல்லையா, இதுதான் கம்பைலேஷன். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கோடை அது வெரிஃபை பண்ணி கம்பைல் பண்ணிவிடும். ஒன்ஸ் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அப்லோட் பட்டன் அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கோடு அப்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ரோபோட்டிக்ஸை இனிமேல் ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஆண்ட்ராய்டு டேபோ இருந்தால் போதும். இனிமேல் எனி மைக்ரோ கண்ட்ரோலருக்கு நம்ம கோடு அப்லோட் பண்ணலாம். ஸ்பெஷலி ரொம்ப டஃப்பாக இருக்கிற ESP32 boards, 8266 போர்ட்ஸ்க்கும் நம்ம கோடு அப்லோட் பண்ண முடியும் இந்த ஈஸியான மெத்தடை யூஸ் பண்ணி. நான் இப்போது ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டான LED blinking கோடு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ESP போர்டில் எத்தனை பர்சன்டேஜ் அப்லோட் ஆகிருக்குன்னு காட்டிகிட்டே வருது. ஒன்ஸ் இது 100 அப்லோட் ஆன உடனே நம்மளுடைய LED light blink ஆக ஆரம்பிக்க போகுது. இப்போது கோடெல்லாம் ஃபுல்லாக அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ESP32 போர்டை வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த LED automatically on off ஆகுது. இது ஜஸ்ட் பை the கோடு. இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடான ப்ராஜெக்ட்டும் நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.